Welcome to my channel. Sixth மேத்தஸில் பருவம் ஒன்று, பருவம் ஒன்றில் பாடம் ஒன்று எண்கள். ஃபஸ்ட்டு தொடரி முன்னின்னு என்னென்னு பார்த்துருவோம். தொடரி அப்படின்னா இப்போ ஒன்பதுன்னு ஒரு நம்பர் இருக்குது, அதோட ஒரு ஒன்றாவதை கூட்டினோம்னா கிடைக்கக்கூடியது வந்து பத்து. அப்போ இது வந்து ஒன்பதுக்கு அடுத்த நம்பர், அடுத்தடுத்து ஒன்று ஒன்றா கூட்டு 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 அடுத்தடுத்த நம்பர் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படின்றதுனால இது வந்து தொடரி. அதே இது ஒரு எண்ணோட ஒன்றை கழிச்சோம்னா கிடைக்கிறது வந்து முன்னி. இப்போ ஒன்பதுன்னு நம்பர் இருக்குது, அதோட ஒன்றை கழிச்சோம்னா எட்டு. அப்போ இதுக்கு முந்தின நம்பர் வந்து எட்டு, அதனால் இது வந்து முன்னி. இப்போ இது வந்து ஒற்றைப்படை எண். ஒற்றைப்படை எண்ணில் ஒன்று ரெண்டு மூணில் ஆரம்பித்து ஒம்பது வரைக்கும் இருக்கும். இதில் மிகச்சிறிய நம்பர் வந்து ஒன்று, மிகப்பெரிய நம்பர் வந்து இப்போ தொடருக்குரிய எக்ஸாம்பிள் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதோட ஒன்று கூட்டினோம்னா கிடைக்கிறது வந்து ஆயிரம். இப்போ முன்னிக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா பத்தாயிரம் இருக்குது, அதில் ஒன்று கழிச்சோம்னா கிடைக்கிறது வந்து ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இப்போ நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறோட தொடர் வந்து அடுத்த நம்பர்னால் நாலாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழு. இப்போ எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதோட முன்னினா முந்தின நம்பர் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. எண்களின் உருவாக்கத்துக்கு ஒரு டேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய ஓர் இலக்க எண்ணில் மிகப்பெரிய எண்ணுனா ஒன்பது, மிகச்சிறிய எண்ணுனா பத்து. அதாவது ஒன்பதோட ஒன்றை கூட்டினோம்னா கிடைக்கக்கூடிய ஈர் இலக்க எண் வந்து தொண்ணூற்றி ஒன்பது. இது வந்து மிகப்பெரிய ஈரிலக்க எண். இதோட ஒன்று கூட்டினோம்னா கிடைக்கக்கூடிய மூவிலக்க எண் வந்து ஒன்று டபுள் ஜீரோ, அதாவது நூறு. மிகப்பெரிய மூவிலக்க எண் வந்து ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. மிகப்பெரிய மிக அதோட ஒன்று கூட்டினோம்னா கிடைக்கக்கூடிய மிகச்சிறிய நான்கிலக்க எண் வந்து நாலு கோடு போட்டுட்டு மிகச்சிறியன்றதுனால ஒன்று, ஃபஸ்ட்டு ஒன்று, அடுத்து மூணு சைபர், அப்போ ஆயிரம். மிகப்பெரிய நான்கிலக்க என்னென்னா மிகப்பெரிய நான்கிலக்க என்னன்றதுனால நாலு ஒன்பது ஒன்று போட்டுக்கோங்க. அதோட ஒன்று கூட்டினோம்னா மிகப்பெரிய ஐந்து இலக்க எண் வந்து ஒரு லட்சம், சாரி பத்தாயிரம். அதுக்கு என்னென்னா மொத்தம் அஞ்சு ஒன்பது போட்டுக்கோங்க, ஒன்பது ஒன்பது ஒன்பதுன்னு அஞ்சு ஒன்பது போட்டுக்கோங்க. இதோட ஒன்று கூட்டினோம்னா கிடைக்கக்கூடிய மிகச்சிறிய ஆறு இலக்க எண் வந்து ஒரு லட்சம். மிகப்பெரிய ஆறு இலக்க என்னென்னா ஆறு ஒன்பது ஒன்று கூட்டினோம்னா மிகச்சிறிய ஏழு இலக்க எண் வந்து பத்து லட்சம்னு கிடைக்கும். அடுத்து நம்ம இந்திய முறைப்படி எப்படி எழுதுவோம்னா, இப்போ நம்பர் கொடுத்துட்டாங்க, நம்பர் இருக்குன்னா நம்ம ரூபாய் மதிப்பில் எழுதும்போது ஃபஸ்ட்டு ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் பத்து லட்சம் கோடி பத்து கோடி இந்த மாதிரி தான் எழுதுவோம். எப்பயுமே.